இந்தியா சிந்து நதி நீரை தரவில்லை என்றால் போர் வெடிக்கும். அடி வாங்கிய பிறகும் அடங்காத பாகிஸ்தான். சிந்து நதிநீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானிற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்தியா மறுத்தால் போர் மூளும் என்று பிலாவல் பூட்டோ கூறியிருக்கிறார். மேலும் இந்த உடன்படிக்கையை இடைநிறுத்தியது சட்டவிரோதமானது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசியல் ஆதாயங்களுக்காக இந்தியா இதுபோல செய்வதாக திமிராக பேசிய அவர் பேச்சுவார்த்தை தேவையில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மாதம் பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டது. கடந்த ஏப்ரலில் காஷ்மீரின் பஹல்காமில் தீவிரவாதிகள் சிலர் தாக்குதல் நடத்தினர். அந்த தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் உதவியதாக சந்தேகிக்கப்பட்டது. இதையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. குறிப்பாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக இந்தியா அறிவித்தது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகியது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியை கொடுப்பதாக இருந்தது. பாகிஸ்தானின் பஞ்சாப் உட்பட பல மாகாணங்கள் சிந்து நதி நீரையே நம்பியிருந்தது. இந்தியா திடீரென அதிலிருந்து விலகியது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுப்பதாகவே இருக்கின்றது. இதற்கிடையே சிந்து நதி நீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்தியா மறுத்தால் போர் மூளும் என்று பிலாவல் பூட்டோ திமிராக பேசியுள்ளார். இது தொடர்பாக பாகிஸ்தானின் நாடாளுமன்றத்தில் பேசிய அந்த நாட்டின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ, சிந்து நதிநீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானிற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்தியா மறுத்தால் பாகிஸ்தான் போருக்கு செல்லும். இந்தியாவின் நடவடிக்கையை ஏற்க முடியாது. உடன்படிக்கையை சட்டவிரோதமாக இந்தியா நிறுத்தியதற்கு பதிலடி கொடுப்போம் என்றார். சிந்து நதியின் 6 கிளை நதிகளை குறிப்பிட்ட அவர், இந்தியாவிற்கு 2 வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, தண்ணீரை நியாயமாக பகிர்ந்து கொள்வது, அல்லது 6 நதிகளிலிருந்தும் தண்ணீரை நாங்கள் பெறுவோம் என்று மீண்டும் மீண்டும் திமிராகவே பேசினார். அது மட்டுமின்றி சிந்து நதி உடன்படிக்கை முடிந்துவிட்டதாகவும் அதிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் இந்தியா கூறுவது சட்டவிரோதமானது. ஏனெனில் ஐநா ஒப்பந்தத்தின்படி இந்த உடன்படிக்கை மீது பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கும் கட்டுப்பாடு இருக்கின்றது. திடீரென தண்ணீர் நிறுத்தப்படும் என்ற மிரட்டல் விடுப்பது சட்டவிரோதமானது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பயங்கரவாதம் குறித்து ஒருங்கிணைப்பு இல்லாவிட்டால் இரு நாடுகளிலும் வன்முறை அதிகரிக்கும். பயங்கரவாதத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். அதே நேரம் பயங்கரவாதத்தை இந்தியா அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறது. நிதி நடவடிக்கை பணிக்குழுவில் பாகிஸ்தான் நன்மைகள் பெறுவதை இந்தியா தடுத்து நிறுத்தியுள்ளது. எங்களை கிரே லிஸ்டிலிருந்து ஒயிட் லிஸ்டிற்கு FATF மாற்றியது. அப்போது அதை தடுக்க இந்தியா தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தது என்றார்.
காஷ்மீர் விஷயத்தில் சர்வதேச ஆதரவு பெருகி வருவதாகவும் பிலாவல் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் இந்த பிரச்சனையை உலக அளவில் எழுப்பியதாகவும் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த விஷயத்தில் மத்தியஸ்தம் செய்ய முன்வந்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார். கடந்த மாதம்தான் இந்தியாவின் தாக்குதலை தாங்க முடியாமல் மோதலை முடிவுக்கு கொண்டு வரலாம் என பாகிஸ்தான் கிட்டத்தட்ட சரணடைந்தது. அப்படி இருக்கும்போது தேவையே இல்லாமல் போர் வெடிக்கும் என்றெல்லாம் பூட்டோ பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்புவதாகவே இருக்கின்றது.